நேராக வச்சு அப்படியே உடம்பு ரொட்டேட் பண்ணுறது. அப்புறம் இந்த பக்கம் இதே மாதிரி ஒரு 10 10 மூமெண்ட்ஸ். அப்புறம் கை ரெண்டையும் சைடில் வச்சுட்டு லேசாக சைடு இந்த மாதிரி ஒரு பாதி அளவுக்கு மட்டும் இருக்கிற சேர் ஏதாவது இருந்தால் அதை உபயோகப்படுத்திட்டு கால் பாதம் ரெண்டும் தரையில் வச்சுட்டு அப்படியே முதுகு பின்னாடி லேசாக விடுங்க. இந்த மேல் முதுகு வந்து ஸ்ட்ரைட் ஆகிற மாதிரி போகணும். இங்கேருந்து மட்டும் எப்படி தலையை நேராக வச்சுக்கணும், தலையை இப்படி முன்னாடி இல்லாமல் பார்த்துக்கணும். இதே மாதிரி ஒரு 10 மூமெண்ட். இந்த உடற்பயிற்சிகள் செய்யும்போது முக்கியமான விஷயம், உங்களுக்கு தலை சுற்றல் ஏற்பட்டாலோ இல்லை வாந்தி வர மாதிரி இருந்தாலோ அது அந்த எக்ஸசைசஸ் நிப்பாட்டிருங்க. அப்போவும் நீங்கள் அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து நீங்கள் எக்ஸசைஸ்